இன்னைக்கு டெல்லியில மிகப்பெரிய ஒரு போர்க்களம் மாதிரி இன்னைக்கு காட்சிப்படுத்துறாங்க அது உரிமைக்கான குரல் எல்லாம் இன்றைக்கு டெல்லியை நோக்கி படையெடுக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களை அழைத்து பேச மாட்டேங்கிறாங்க குறிப்பாக நம்முடைய மோடி அவர்கள் பிரதமர் என்ன பண்றாரு மாநிலம் முழுவதும் சொல்றாரு சுத்துறாரு எதுக்கு சுத்தாரு அங்கங்க கோயிலை திறந்து வைக்கிறாரு கோயில திறந்து வைக்கிறாங்க வேணாம்னு சொல்ல நாங்க இன்னும் ஆன்மீகத்துக்கு எதிரியல்ல கோயிலுக்கு போக கூடாதுன்னு நாங்க சொல்ல மாட்டோம் ஆனால் மக்களுடைய பிரச்சனை என்று வரும்பொழுது உதாரணத்துக்கு நம்ம வீடே எடுத்துக்கோங்க நம்ம வீட்டில் இருக்கின்ற தாய்மார்கள் பிள்ளை நல்லா கணவர் இருக்கிறாங்க வேலைக்கே போறது இல்லை டெய்லி கோயில் கோயிலாக சுத்திட்டு வராங்கன்னா என்ன ஐயோ ரொம்ப கோயில் கோயிலா சுற்றுவாருங்க சம்பாரிச்சியே கொடுக்க மாட்டாருங்க உட்காந்து சொல்லுவீங்க உரிமையோடு திட்ட மாட்டீங்க ஏன் சும்மா சும்மா கோயிலுக்கு போறியா போய் வேணான்னு சொல்ல ஆனா குடும்பத்துக்கு சம்பாரிச்சு போடியான்னு நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா ஒரு குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற தலைவருக்கே இந்த பொறுப்பு இருக்குது என்று சொன்னால் ஒட்டுமொத்த நாட்டுக்கே மிகப்பெரிய உயரிய பொறுப்பில் பிரதமர் இன்றைக்கு டெல்லி போர்க்களமாக மாறுகின்றது உழவர்களால் அபுதாபியில் துபாய்க்கு சென்று அபுதாபி போய் அங்க ஒரு கோயில கூப்பிட்டு பேசுறது கூட ஆள் இல்ல வருகின்ற வண்டிகளை எப்படி வழிமறுக்கிறார் அங்கே புகை குண்டுகளை வீசப்படுகின்றது காவலர்கள் மூலமாக அடக்கப்படுகிறார்கள் முள்ளு மெத்த வண்டி எல்லாம் உள்ள வந்துட கூட முள்ளு மெத்தையை பிரிச்சு விரிச்சு போட்டு அந்த வண்டி எல்லாம் வர முடியாம கார்பரேட்டுக்கு ரத்தன கம்பளம் விரித்து அவர்களை அடக்குகின்ற அந்த பணியில் தான் உழவர்களா இல்ல மத்திய அரசு ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜகவா என்கின்ற கேள்வியை தான் இந்த நேரத்தில் நான் எழுப்ப நினைக்கின்றேன் இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு முன்பாக நேற்றே நம்முடைய மாண்பு அமைச்சர் சொன்னேன் நேற்று நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்திலே உரையாற்றிய அந்த உரை அந்த உரையை அவர் நிகழ்த்தி முடித்த பிறகு ஏறத்தாழ இருபத்தி இருபத்தி ஆறு நிமிடம் அந்த உரையை நிகழ்த்தினார் நிகழ்த்தி முடித்தவுடன் நான் சொன்னேன் சொன்ன இனிமேல் இந்த கூட்டத்திற்கு நாம் என்ன பேச போகிறோம் அனைத்தையும் தெல்ல தெளிவாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த சட்டமன்றத்திலே உரையாற்றி சென்றிருக்கிறார் என்று சொன்னேன் இன்றைக்கு அதை வலியுறுத்தி தான் இன்றைக்கு உரையாற்றியவர்கள் எல்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த திட்டங்கள் பாரதிய ஜனதா நம்ம எப்படியெல்லாம் வஞ்சித்தது அதற்கு உறுதுணையாக அதிமுகவை தங்களுடைய பதவியை காப்பாற்றினால் மற்றும் போதும் என்று மாநில உரிமைகள் என்பதை நம்முடைய தலைவர் கூட கடிதம் எழுதினார் இன்றைய முழக்கம் என்பது நாரே வெற்றி முழக்கம் என்கின்ற தலைப்பில் அந்த கடிதத்தை எழுதினார் எழுதும் போது அதில் தெளிவாக சொன்னார் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது என்ன ஏறத்தாழ ஜனநாயகத்தினுடைய வேரில் வெந்நீரை பாய்ச்சியது மட்டுமல்லாமல் மனசாட்சி மாண்பமையை சிதலமடை செய்த பாஜகவிற்கு நாம் பாடம் சொல்லி தர வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய வாக்கு தமிழ்நாட்டை காப்பதற்காக மட்டும் இருக்கக்கூடாது ஒட்டுமொத்தமாக இந்தியாவை காக்கக்கூடிய வல்லமை பெற்றிருக்கின்ற ஒரு மாநில அரசு எதுவென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற நமது அரசு தான் என்று அதிலே அவர் சொல்லுகிறார் பல பேர் சொல்றாங்க இது மாநில அரசு தானே நீங்க என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும் என்று இன்றைக்கு ஒரு மாநில அரசு தான் இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் இருப்பது எங்களது திராவிட முன்னேற்றக் கழகம் என்று நாங்கள் பெருமையோடு சொல்லுவோம் எள்ளி நகையாடுகிறார்கள் மாநில அரசாங்கம் உங்களால் மாற்றிட முடியுமா என்று நான் அவர்கள் சொல்லுகிறேன் நம்முடைய தலைவருடைய குரலாகவே நான் சொல்லுகின்றேன் எங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்கின்ற அந்த கொள்கை பலமும் உள்ள வலிவும் இருக்கின்ற வரையில் உங்களை நாங்கள் தூங்க விட மாட்டோம் உங்களை நாங்கள் அச்சப்படுத்திக் கொண்டே இருப்போம் அந்த அச்சத்தின் ஒரு பிரதிபலிப்பு தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் அது மோடி அவர்களாக இருந்தாலும் சரி அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் சரி நட்டா அவர்களாக இருந்தாலும் சரி நம்முடைய அரசை நம்முடைய தலைவர்களை நம்முடைய இயக்கத்தோழர்களை பற்றி பேசாம எங்கேயும் அவங்களால தூங்க முடியல பயப்படுறாங்க அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அதை கொண்டு வந்திருக்கிறார் பொதுவாக நம்மை நேருக்கு நேர் அவர்களால் எதிர்க்க முடியவில்லை என்று சொன்னா அவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் தெரியுமா இன்கம் சிபிஐ அமலாக்கத்துறை பயந்தவங்களா நாம அதை தான் நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார் இது இயக்கத்தினுடைய தொண்டன் மட்டுமல்ல தொண்டன் வீட்டில் இருக்கிற சின்ன புள்ள கூட உங்களை பார்த்து பயப்படாது என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட வலுவான கட்டமைப்பை கொண்டிருக்கின்ற இயக்கம் நம்முடைய இயக்கம் ஜனநாயகத்திற்கு என்றைக்கெல்லாம் ஒரு பெயர் ஆபத்து வருகின்றதோ முதல் முதல் குரல் குரல் கொடுக்கின்ற கொடுக்கின்ற கட்சி சொன்னால் தமிழ்நாடும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெருமை நமக்கு என்றைக்குமே உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இந்த தேர்தல் என்பது எதை சார்ந்த இந்த களம் என்பது எப்படி அமைந்திருக்கின்றது இந்த தேர்தல் என்பதை எதையெல்லாம் நமக்கு நினைவூட்டுகிறது என்று சொன்னால் இனி வருங்காலத்தில் என்கிற முறையே இருக்குமா இருக்காதா மக்களுடைய அந்த வாக்குகளுக்கெல்லாம் மதிப்பு இருக்குமா இருக்காதா அரசியல் சட்டம் பாதுகாப்பாக இருக்குமா இருக்காதா ஜனநாயகம் நீடிக்குமா நீடிக்காதா பன்முகத்தன்மையும் மாநில உரிமைகளும் உயிர்ப்போடு இருக்குமா இருக்காதா என்பதை நிலைநாட்டக்கூடிய தேர்தல்தான் நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஒன்னே ஒன்று சொல்றேன் இன்னைக்கு டெல்லியில மிகப்பெரிய ஒரு போர்க்களம் மாதிரி இன்னைக்கு காட்சிப்படுத்துறாங்க அது உரிமைக்கான குரல் உழவர்கள்லாம் இன்றைக்கு டெல்லியை நோக்கி படையெடுக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களை அழைத்து பேச மாட்டேங்கிறாங்க குறிப்பாக நம்முடைய மோடி அவர்கள் பிரதமர் என்ன பண்றாரு மாநிலம் முழுவதும் சொல்றாரு சுத்துறாரு எதுக்கு சுத்தாரு அங்கங்க கோயிலை திறந்து வைக்கிறாரு கோயில திறந்து வைக்கிறாங்க வேணாம்னு சொல்ற நாங்க ஒன்னும் ஆன்மீகத்துக்கு எதிரியல்ல கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு நாங்க சொல்ல மாட்டோம் ஆனால் மக்களுடைய பிரச்சனை என்று வரும்பொழுது உதாரணத்துக்கு நம்ம வீடே எடுத்துக்கோங்க நம்ம வீட்டில் இருக்கின்ற இங்கே தாய்மார்கள் வந்திருக்கேன் உங்களுடைய பிள்ளை இருக்கிறாரு நல்லா படிச்சிருக்காரு உங்களுடைய கனவு இருக்கிறாங்க வேலைக்கே போறது இல்லை டெய்லி கோயில் கோயிலாக சுத்திட்டு வராங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க ஐயோ ரொம்ப நல்ல வருங்க கோயில் கோயிலா சுற்றுவாருங்க சம்பாரிச்சியே கொடுக்க மாட்டாருங்க உட்காந்து சாப்பிடுவாருன்னா சொல்லுவீங்க உரிமையோடு திட்ட திட்டமாட்டீங்க ஏன் சும்மா சும்மா கோயிலுக்கு போறியா நான் வேணான்னு சொல்ல ஆனா குடும்பத்துக்கு சம்பாதிச்சு போடியான் நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா ஒரு குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற தலைவருக்கே இந்த பொறுப்பு இருக்குது என்று சொன்னால் ஒட்டுமொத்த நாட்டுக்கே மிகப்பெரிய உயரிய பொறுப்பில் பிரதமர் என்ற பொறுப்பில் அமர்ந்திருக்கின்றார் இன்றைக்கு டெல்லி போர்க்களமாக மாறுகின்றது உழவர்களால் என்று சொல்லும் பொழுது அபுதாபியில் அங்க கோயில திறந்துட்டு இருக்கிறார் துபாய்க்கு சென்று அமுதாபிக்கு போய் அங்க ஒரு கோயில திறந்துட்டு இருக்கிறார் கூப்பிட்டு பேசுறது கூட ஆள் வருகின்ற வண்டிகளை எப்படி வழி மறுக்கிறார் அங்கே புகை குண்டுகளை வீசப்படுகின்றது காவலர்கள் மூலமாக அடக்கப்படுகிறார்கள் முள்ளுமெத்த வண்டி எல்லாம் உள்ள வந்துட கூடாது முள் மெத்தையை பிரிச்சு விரிச்சு போட்டு அந்த வண்டி எல்லாம் வர முடியாம கார்பரேட்டுக்கு ரத்தன கம்பளம் இருக்கிறீங்க ஆனா எங்களுடைய உழவர்களுக்கு இது போன்ற முள் மெத்தையை விரித்து அவர்களை அடக்குகின்ற அந்த பணியில் தான் இருக்கிறீங்களே தவிர இன்றைக்கு இது போன்ற பயங்கரவாதிகள் யாரு உழவர்களா இல்ல மத்திய அரசாங்க ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச பாஜகவா என்கின்ற கேள்வியை தான் இந்த நேரத்தில் நான் எழுப்ப நினைக்கின்றேன் இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ரொம்ப மக்கள் தானே எப்படியா இருந்தாலும் போடுவாங்க இன்றைக்கு நாங்கள் பெருமையோடு சொல்றோம் நாங்கள் எங்களோட திட்டத்தை நாங்கள் சொல்றோம் நாங்கள் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் பேசியது போல கலைஞர் உரிமை தொகை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணத்தில் அல்ல இதயத்தில் உதித்த திட்டம் அது நம்முடைய பெண்களை என்ன சொல்லுவாங்க வீட்டுக்கு வேலைக்கு போறவங்களோ வேலைக்கு போறாங்க வீட்டுல வீட்டுல சும்மா இருக்கிறாங்க அப்படிம்பாங்க அப்படியே பெண்கள் நீங்க சும்மாவா இருக்கிறீங்க காலங்காத்தால இருந்து எந்திரிச்சு வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாம் சமைச்சு போட்டு வீட்டை சுத்தமா வச்சு எவ்வளவு வேலைகள் உங்களுக்கு இருக்கின்றது ஆக உங்களை சும்மான்னு சொல்லக்கூடாது உங்களுக்கான உரிமை தொகையை நான் வழங்குகின்றேன் ஒரு அண்ணனாக உங்கள் வீட்டு மூத்த பிள்ளையாக என்று வழங்கியவர் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏறத்தாழ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மகளிர் இன்றைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வாயாராக இன்றைக்கு பாராட்டுகிறார்கள் இது மட்டுமா எங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் சொல்றேன் எங்களுடைய பிள்ளைகள் ஒன்னாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறியா பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது நீ பசியோட வரியா பசியோட வர பிள்ளை எப்படி பாடத்துல கவனம் செலுத்த முடியும் அந்த பிள்ளைக்கு சேர்த்து நான் சாப்பாடு போறேன் ஏறத்தாழ பதினாறு லட்சம் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற பிள்ளைகள் இன்றைக்கு காலை உணவை சாப்பிட வருகிறார்கள் நீதி கட்சிகள் இருந்து நீதி கட்சியினுடைய நீட்சியாக இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார் அண்ணன் கோடி பயணத்தை நம்முடைய இதுவரைக்கும்களிரா மேற்கொண்டிருக்கின்றார்கள் இப்படி பெண்களுக்கான ஒரு ஆட்சியை நடத்துகிறோம் என்று சொன்னால் இதனுடைய பிரதிபலிப்பு எங்கே வருகின்றது இதோட தாக்கம் எங்கே வருகின்றது சமூக சமூகத்தில் இன்றைக்கு நம்முடைய பெண்கள் புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி இது போன்ற மகளிருக்கு வழங்கக்கூடிய இது போன்ற திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ நாற்பது சதவீதம் சமுதாயத்தில் அவருடைய பங்கீடு இருந்தது என்று சொன்னால் அது அறுபத்தைந்து சதவீதமாக இருக்கின்றது இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய சாதனை என்று நான் பெருமையோடு சொல்லுவேன் புதுமை பெண் திட்டத்தை பத்தி சொன்னாங்களே ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற பெண் பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறாங்களா பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சோன்னு தயவு செஞ்சு வீட்டோட வைக்காதீங்க அவங்களோட மேல் படிப்புக்கு கல்லூரிக்கு அனுப்பி வையுங்கள் ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து ஒரு முதலமைச்சராக நான் அந்த பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் ஏறத்தால நாலு லட்சத்தி பதிமா நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் பிள்ளைகள் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள் இதோடைய தாக்கம் என்ன இதுவரைக்கும் பனிரெண்டாம் வகுப்பு படித்த பெண் பிள்ளைகள் ஒரு இருபத்தி ஏழு சதவீதம் கல்லூரியில சேர்ந்த பெரிய விஷயம் ஆனா இன்றைக்கு இந்த புதுமைப்பின் திட்டத்தின் மூலமாக முப்பத்தி நாலு சதவீதம் பெண் பிள்ளைகள் இன்றைக்கு கல்லூரியில போய் படிக்கிறாங்க அது மட்டும் மட்டுமல்ல பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு கல்லூரிக்கே படிக்காம அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் வீட்டு வேலையை வீட்டோடு புதுமைப்பின் திட்டத்தின் மூலமாக பதிமூணாயிரம் பிள்ளைகள் மீண்டும் கல்லூரிக்கு சென்றிருக்கிறார்கள் இதுதான் இந்த திராவிட மாடல் அரசுடைய சாதனை இப்படி நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொன்றையும் சொல்லிட்டே போலாம் நான் முதல் திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டிருக்கின்றவர்கள் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள் பத்தி நாங்கள் பெருமையோடு நாங்கள் என்னால் சொல்ல முடியும் மக்களை தேடி மருத்துவம் கிட்டத்தட்ட இரண்டு கோடி பேர் இன்னைக்கு அதில் பயன்பெற்று இருக்கிறார்கள் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு யாராச்சும் விபத்துல அடிபட்டு போனா அதை வேடிக்கை பார்த்துட்டு போனோம் ஏன்பா அதை போய் நம்ம போய் பார்த்தோம்னா அத போய் நம்ம ஆஸ்பத்திரியில் சேர்த்தோம்னா போலீஸ் கேஸ் இந்த கேஸ் அந்த கேஸ் வரும்ப்பா அப்படின்னு நினைத்த கூட்டம் உண்டு ஆனால் ஒரு திட்டத்திலும் மனிதாபிமானத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் யாராச்சும் அடிபட்டிருக்காங்களா ஒண்ணு கவலைப்படாத அவங்க உடனே கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரி சேரு நீ சேர்த்தியா உனக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நான் சேர்த்துட்டாங்களா இந்த இப்ப நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாங்க பாத்துக்கிறோம் அடிப்பட்டிருக்கவன் தமிழ்நாட்டுக்காரனா இல்ல அடிப்பட்டவன் வடநாட்டை சார்ந்தவனா அடிப்பட்டவன் ஆந்திராவை சார்ந்தவனா அடிப்பாட்டன் வெளிநாட்டை பரவாயில்ல அவனை சேரு அரசாங்கம் நாங்க பாத்துக்கிறோம் அவன் ஓட்டு போறான் ஓட்டு போடலாம் அவனுக்கு ஓட்டு உரிமா தமிழ்நாட்டுல இருக்கு இல்லங்குறதான் தேவையில்ல அவன் ஒரு மனிதன் மனிதனை மனிதனா நினைக்கணும் பெரியார் சொன்னதை இன்றைக்கு நினைவூட்டி கொண்டு அதற்கான திட்டங்களை தீட்டுக் கொண்டிருப்பவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் பெருமையோடு நாங்கள் இத்தனை லட்சம் பேர்களுக்கு நாங்கள் அறுபத்தி எட்டு லட்சம் பேருக்கு புதிய குடிநீர் இணைப்பு நம்ம மூணு மாதத்தில் மகளிருக்கான மகளிருக்கான தள்ளுபடி நகை கடன் தள்ளுபடி செஞ்சு கொடுத்திருக்கிறோம் ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு நாங்கள் புதிய மின் இணைப்பு கொடுத்திருக்கிறோம் இப்படி எங்களால் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும் ஆனா பிஜேபியை சார்ந்தவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய மாநில உரிமைகள் எல்லாம் இழக்க வைப்பதற்கு காரணமாக இருந்தாலே அதிமுக இந்த மாதிரி சொல்ல முடியுமா இப்படி பட்டியல் போட முடியுமா ஆகிய ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்கிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல மாநில உரிமைகள் நாம் இலக்க நேற்று ஏன் மறைந்த அம்மையார் அவர்கள் இருந்தபோது கூட பல திட்டங்கள் இங்கே உள்ள விடாமல் வச்சுருந்தாங்க அந்த அம்மையார் என்னைக்கு ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்களோ அன்னைக்கே அவர்களுடைய அடிமைகள் எல்லாம் சேர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டை டெல்லி ஆஸ்பத்திரியில் அடகு வச்சுருக்காங்க ஐசியுக்கு போயிடுச்சு ஆக அதை இன்றைக்கு மீட்டெடுக்கிறோம் அது குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி குடியுரிமை திருத்த சட்டம் என்ன சொல்றீங்க எங்களுடைய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கிற மக்கள் இங்கே வாழ்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நீங்க என்ன கொண்டு வரீங்க இந்து சீக்கியர்கள் ஜெயினர்கள் பௌத்தர்கள் கிறிஸ்டியன்ஸ் இவங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை ஆனா இந்த முஸ்லிம்ஸ் யாராச்சும் இந்த ஊராட்சி லெவல்ல மாவட்ட லெவல்ல மாநில இருக்கிறாங்க பாத்தீங்களா எங்களுக்கு அவங்க மேல சந்தேகம் இருக்கு அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாம் இங்கதான் இருந்தாங்களா அவங்களோட தாத்தா பாட்டி எல்லாம் எவ்வளவு அப்பதான் என்ன அர்த்தம் இஸ்லாமியர்களையும் நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கின்ற இலங்கையை கொண்டு ஆக இதையெல்லாம் எதிர்த்து போராடியது யார் அன்றைக்கு நாம் எதிர்கட்சியாக இருந்தாலும் நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் அன்னைக்கு குரல் கொடுத்ததன் காரணம் நீட்டை பத்தி சொல்றமே அனிதாவிலிருந்து ஜெகதீஸ்வரனுங்கிற பிள்ளை வரைக்கும் ஏன் ஜெகதீஸ்வரனுடைய அப்பா செல்வகுமார் வரைக்கும் நம்ம எழுந்துட்டு இருக்கோம் நம்ம இந்த நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று நாம் போராட்டி கொடுக்கிட்டு இருக்கோம் நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆமா நீட் இனமேட்டு பதினஞ்சு வரைக்கும் என்ன சொன்னாங்க நீட் ஒன்று வரப்போகுது நீட் ஒன்று வரப்போகுதுனாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆமா நீட்டை கட்டாய ஆக்க போகிறோம் என்று சொல்லும் பொழுது நாடாளுமன்றத்தில் அதற்கான வாக்குகள் எடுக்கப்படும் பொழுது அதிமுகவை சார்ந்திருக்கின்ற ஐம்பத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த ஐம்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்த்து வாக்கு போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கு நீட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு என்ன பண்ணாங்க ஏதேதோ காரணம் சொல்லி அந்த வாக்கு எடுப்பு நடக்கும் பொழுது ஐம்பத்தி ரெண்டு பேரும் வெளிநடப்பு செஞ்சாங்க நாடாளுமன்றத்தை அன்னைக்கு திராவிட முன்னேற்ற சார்பாக இருந்தது மொத்தமா மூணு மாநிலங்கள் உறுப்பினர் தான் அந்த மூணு மாநிலங்கள் உறுப்பினரும் அன்றைக்கு எதிர்த்து ஓட்டு போட்டு அங்கேயே அமர்ந்திருந்தார்கள் அதுதான் நம்முடைய திராவிட கழகம் ஏனென்றால் எந்த விதத்திலும் நுழைவுத் தேர்வு என்று ஒன்று வந்துவிடக் கூடாது என்று சொன்னவர் முத்தமிழ் கலைஞர்கள் அவருடைய வழியில் வந்தவர்கள் தான் இப்படி ஒவ்வொன்றையும் இருந்தாலும் சரி அதே போன்று நீட் மூலமாக பல இழப்புகள் இன்றைக்கும் அதற்கான பாதிப்புகள் நம்மை துரத்தி கொண்டிருக்கின்றது என்று சொல்லும் போது அதை எதிர்த்து நம்முடைய இளைஞருடைய செயலாளர்கள் சேலம் மாநாட்டிலே நம்முடைய சகோதரி அனிதா பேர் நுழைவாயில் வைத்தார் இனி இது போன்ற நுழைவாயில் வரக்கூடாது என்று அதை வைத்தார் ஏறத்தாழ எம்ப எண்பத்தி அஞ்சு லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினார் நீட்டுக்கு எதிர்ப்பாக ஆக இப்படி தொடர்ந்து நம்முடைய மாநில உரிமைகள் சொன்னால் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியும் சேர்த்து நாற்பதற்கு நாற்பதை நாம் வென்றோம் என்கின்ற அந்த பெருமையை தேடித்தரக்கூடிய மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டங்களை நாம் கூட்டிக் கொண்டிருக்கின்றோம் நீட்டை பத்தி இன்னும் சொல்லுன்னா நமக்கு இருக்கிற கட்டமைப்பு மாதிரி எந்த மாநிலத்துக்கும் இந்தியாவில் கிடையாது ஏறத்தாழ ஒன்பதாயிரம் துணை சுகாதார சுகாதாரம் இருக்கின்றது ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கின்றது சமுதாய சுகாதார நிலையம் என்று மருத்துவமனை இருக்கின்றது முப்பத்தைந்து மாவட்டத்தில் முப்பத்தைந்து மாவட்ட மருத்துவமனைகள் இருக்கின்றது ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான் ஆனா இது அவங்க கண்ணுக்கு உறுத்துது ஆக இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு தான் தொடர்ந்து நாம் போராடி கொண்டிருக்கின்றோம் உழவர்கள் என்று வரும்பொழுது உழவர்களுக்கான சட்டம் இந்த வேளாண் சட்டம் கொண்டு வரும்போது அண்ணன்லாம் பேசும்போது சொன்ன மாதிரி அவங்களோட அடிப்படை ஆதரவு இல்லையில கையை வைக்கிறீங்க மண்டி அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தையே ஒழிக்கணும்னு பாக்குறீங்க ஒட்டு மொத்தமா கார்பரேட் கிட்ட போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க நீங்க கார்ப்பரேட்டுக்கு நான் மட்டும் உடனடியாக வாரி வழங்கி கடன் எல்லாம் தள்ளுபடி பண்றீங்க ஆனா உலருடைய கடன் என்று வரும்பொழுது நீங்கள் பாராமுகமாக இருப்பது ஏன் என்பதை கேட்கக்கூடிய கூட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆக இந்த கூட்டத்தை மிக எழுச்சியான முறையில் அண்ணன் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் இது ஏதோ பொதுமக்களுக்கானது மட்டுமல்ல ஏறத்தாழ அறுபத்தி எட்டாயிரம் பாகமுருகன் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றார்கள் ஒவ்வொரு பாகமுருகளுக்கும் ஒரு பத்து பூத் கமிட்டி உறுப்பினர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த மூன்று நாட்களில் ஏறத்தாழ ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் உறுப்பினர்களை நாம் சந்தித்து நம்முடைய பரப்புரை மேற்கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் தூதுவர்களாக மாற வேண்டும் நீங்கள் ஒவ்வொருவரும் நாட்டினுடைய நடப்பை எடுத்து சொல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஈரோடு மாவட்டம் என்று பொழுது பட்டுக்கோட்டை அழகிரி நிறைவாக உரையாற்றிய ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம் அதை நாம் மறந்துவிடக் கூடாது கொள்கை வீரன் கொள்கை தங்கம் பட்டுக்கோட்டை அழகிரி பேசிய மாவட்டம் நிறைவாக இந்த மாவட்டம் இதே நாள் கடந்த ஆண்டு சத்யா நகரில் நான் வாக்கு கேட்டுக் கொண்டிருந்தேன் இதே நாள் இருக்கின்ற மக்கள் எல்லாம் எங்களை தங்களுடைய பிள்ளைகளாக எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களால் தங்களுடைய பிள்ளைகளாக இன்றைக்கு அவங்களுடைய குடும்பத்தில் ஒருவர்களாக எங்களை பார்க்க வைத்த நாள் இந்த நாள் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன் ஈரோடு மாவட்டம் தந்தை பெரியார் எத்தனையோ பேருக்கு இன்றைக்கு பேசுகின்ற வாய்ப்பை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழங்கியிருக்கின்றார்கள் எனக்கு மட்டும் திராவிட இயக்கத்தினுடைய கருவறையில் நின்று நீ பேசிவிட்டு இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே முதலமைச்சருடைய நேற்றைய கடிதத்தை மறக்காமல் படித்து விடுங்கள் நம்முடைய ஆளுநர் உரையிலே பதில் உரைக்கும் பொழுது அவர் இருபத்தி ஒன்னா இருபத்தி ஆறு நிமிடம் பேசினார் என்று சொன்னேனே அதை ஒரு முறையாவது பார்த்து விடுங்கள் அதில் நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய சாதனைகளை எடுத்து சொன்னார் ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டுடைய பங்கு ஒன்பது சதவீதம் என்று சொல்லி இது திராவிட சாதனை என்று சொன்னார்கள் இருக்கின்ற ஜிடிபி என்று உள்நாட்டு உள்நாட்டு உற்பத்தி உற்பத்தியில் ஒட்டுமொத்த இந்தியாவிலே இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது தமிழ்நாடு இது சாதனை என்று சொன்னார்கள் அது மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சி என்று வரும்பொழுது இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது ஏழு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் உண்டு என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி எட்டு சதவீதம் என்பது இது திராவிட சாதனை என்று சொன்னார்கள் அதே மாதிரி ஏற்றுமதி தரவரிசையிலே தமிழ்நாடு நம்பர் ஒன் என்று இது திராவிட மாடைய சாதனை என்று சொன்னார்கள் மின்பொருள் ஏற்றுமதியிலே தமிழ்நாடு நம்பர் ஒன் இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள் தொழில் முதலீடு என்று வரும்பொழுது பதினாலாவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூன்றாவது இடத்தில் நாங்கள் உயர்த்தியிருக்கின்றோமே இது திராவிட மாடலுடைய சாதனை என்று பெருமையோடு எடுத்து சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இது மட்டுமல்ல கல்வி என்று வரும்பொழுது எங்களுடைய கல்வி ஒட்டுமொத்த இந்தியாவிலே இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு நாங்கள் உயர்த்தி இருக்கின்றோமே இது எங்களுடைய திராவிட மாடலுடைய பணவீக்கம் என்று வரும்பொழுது ஏழு சதவீதமாக இருந்ததே இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இப்படி ஒவ்வொன்றையும் புத்தாக்க தொழிலா அதில் நம்பர் ஒன் நம்முடைய தமிழ்நாடு அது மட்டுமல்ல அவர் பெருமையோடு சொன்னார் இன்றைக்கு பெண்களாக இருந்தாலும் சரி திருநங்கைகளாக இருந்தாலும் சரி மாற்றுத் திறனாளர்களாக இருந்தாலும் சரி விளிம்பு நிலை மக்களாக இருந்தாலும் சரி இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை தரமெல்லாம் உயர்ந்திருக்கிறது என்று பேச தொடங்கி இருக்கிறார்களே இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இது மட்டுமல்ல இன்னும் பெருமையோடு சொன்னார் தென்முலையில் திராவிட மாடல் அரசு ஒன்று நடக்கிறதாமே அங்கே என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வருகிறாராமே என்று பல்வேறு அமைச்சர்களும் பல்வேறு அதிகாரிகளும் வேறு மாநிலத்திலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டை பார்த்துவிட்டு அதை அங்கே செயல்படுத்துகிறார்களே இதுதான் வரலாற்று சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இதையும் மீறி ஒன்று சொன்னார் அனைத்திற்கும் மகுடம் சூட்டுவது போன்ற ஒரு சாதனை என்ன சொன்னார் தெரியுமா இது போன்ற சாதனையை புரிவதனால் நம்முடைய இன எதிரிகள் கோபப்படுகிறார்களே பொறாமைப்படுகிறார்களே இதுதான் மாபெரும் சாதனை திராவிட மாடல் அரசுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அது மட்டும் ரொம்ப அழகாக முடித்தார் அதிகார கோவியலை அகற்றுவோம் அடிமை பள்ளத்தை நிரப்புவோம் என்று சொன்னார் அதிகார கோவியலை அகற்றுவோம் அடிமை பள்ளத்தை நிரப்புவோம் இதை ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் பொழுது அங்கே இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் நம் மீது கோபத்தை கொட்டுகிறார்கள் ஏன் அதில் நம்முடைய ஆளுநரும் இதுவிலக்கல்ல என்று சொல்லி முடித்தார் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாம் உரிமையோடு இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில் தமிழனமாக தமிழனாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் வருகை தந்திருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற அதே போல உள்ள உற்றார் உணர்வு எடுத்து சொல்லுகின்ற விதத்தில் ஏன் மாற்றுக் கட்சியை நீங்கள் நீங்கள் பொழுதும் சரி இந்த மாதிரிலாம் நடந்துச்சாமில்ல ஏன் இப்படி ஒரு மாநில உரிமையை விட்டு கொடுத்தீங்கன்னு தயவு செஞ்சு கேளுங்க அவங்க உங்களை சமாதானப்படுத்துகின்ற அளவிற்கு உங்களுடைய பகுத்தறவையை நீங்கள் சிந்தித்து பார்த்து அவங்க சமாதானப்படுத்துகிற அளவிற்கு உங்களுக்கான பதிலை அவர் வழங்கினான்னா சொல்லுங்க நீங்க இல்ல சப்ப கட்டு தாங்க கட்டுறாங்க இவங்களை நம்பி நாங்க வீணா போயிட்டு நினைச்சீங்கன்னா இன்னும் அதிகப்படியான ஓக்கு வாக்குகள் அது அஞ்சு லட்சம் அல்ல ஆறு லட்சம் ஏழு லட்சத்தையும் தாண்டி போகட்டும் நாம் தமிழ்நாடு என்றைக்குமே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்று வரும் பொழுது இது திராவிட இயக்கத்தினுடைய கோட்டையாக என்றைக்குமே அதை நாம் நிலைநாட்டுவோம் அதை நிலைநாட்டுவதற்கு ஏனென்றால் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போது சொன்னார் இத்தனை ஆண்டு காலம் எதிரே நம்முடைய எதிர்கட்சி தலைவர் அமர்ந்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றார் இத்தனை ஆண்டு காலம் மாநில உரிமையா நீங்க பறி கொடுத்துட்டீங்க இப்போ ஒண்ணு குறைச்சிக்கிற இப்போ ஒண்ணு குறைஞ்சு போகல எங்க கூட வாங்க எங்க கூட சேர்ந்து இந்த பாஜக எதிர்ப்பான ஒரு குரலை கொடுங்கள் நமக்காக வாக்களித்த நம்முடைய எஜமானர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்காக உண்மையாக உழைக்கலாம் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை பெற்றிருக்கின்ற ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு ஆக அந்த விதத்தில் நான் மீண்டும் சொல்கிறேன் நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டு முதல் குரலாக சொல்லுகின்றேன் நாற்பதும் நமதே நாடும் நமதே நாடாளுகின்ற உரிமையும் நமதே என்று சொல்லி நல்ல ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை உங்களுடைய பாதமரே தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்